அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இன்றைய நாட்களிலே உலகம் போற்றும் உத்தமர், அகிலத்தின் அருள் கொடை அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்களும் நேசிக்கின்றோம் என்ற முழக்கத்தை ஒவ்வொரு பகுதியிலும் முழங்கி அந்த ஒப்பற்ற தலைவர் அவருடைய தூய்மையான வாழ்க்கையை உலக மக்கள் யாவருக்கும் எடுத்து உணர்த்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த ஒரு மாத காலம் தொடர் பிரச்சாரம் முஹம்மது நபி நேசத்துக்குரியவர் என்ற அந்த தலைப்பில் தமிழகம் முழுக்க தென்கோடி முனையிலிருந்து நாலா பாகங்களிலும் இந்த பிரச்சாரத்தை நாம் மேற்கொண்டு வருகின்றோம். இந்த நேரத்தில் அந்த ஒப்பற்ற தலைவர், இறை தூதர், அகிலங்களை எல்லாம் படைத்து வளர்த்து ரட்சிக்கின்ற ஏகநாயனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், உலக மக்கள் யாவரையும் நேர்வழிப்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக வேண்டி உலகுக்கு அனுப்பப்பட்டவர். அந்த ஒப்பற்ற தலைவர் அவர்களை அவர்களை பொறுத்தவரையிலே உலகத்தில் அவர்களை பாராட்டாத எந்த ஒரு தலைவரும் இல்லை. அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றதிலிருந்து இதுவரை ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக உலகத்தில் தோன்றி மறைந்த எல்லா தலைவர்களும் அவர்களை வாழ்த்திருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள். அந்த ஒப்பற்ற தலைவரை பொறுத்தவரையிலே உலக மக்கள் யாவருக்கும் ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தால் உலக வாழ்க்கையிலும் அவன் வெற்றி பெற முடியும், மரணத்துக்கு பின்னால் உள்ள அந்த வாழ்க்கையிலும் அவன் வெற்றி பெற்று படைத்த இறைவனிடத்திலே சிறந்த மனிதன் என்ற பாராட்டை பெற்று நல்லோர்களுக்கு சித்தப்படுத்தி வைத்திருக்கின்ற நற்பாக்கியங்களை அடைய முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த ஒப்பற்ற தலைவர் திகழ்ந்திருக்கிறார்.
தூய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு கலப்படத்தையும் களங்கத்தையும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை அவர் வாழ்ந்த காரணத்தினால்தான் உலகத்தில் எந்த ஒரு தலைவரும் மக்களுக்கு சொல்லாத ஒரு அற்புதமான அறிவுரையை, ஒரு அற்புதமான கட்டளையை மக்களுக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். மக்களே, நான் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ்ந்தேனோ, என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு ஓரத்திலும் எப்படி வாழ்ந்து காட்டிருக்கிறேனோ அதே போன்றுதான் நீங்களும் வாழ வேண்டும் என்று சொன்ன தலைவர், நான் எப்படி வாழ்ந்தேனோ அதே போன்று நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால்தான் நீங்கள் மறுமையிலே சொர்க்கம் என்ற மகத்தான பேற்றை அடைய முடியும். என்னுடைய வழிமுறைக்கு மாற்றமாக நீங்கள் வாழ்வீர்களானால் மறுமையில் நீங்கள் தோல்வி அடைந்து நரகத்துக்குத்தான் செல்ல வேண்டி வரும் என்று அடித்து சொன்ன ஒரு தலைவர். என்னை நீங்கள் பின்பற்ற ஆக வேண்டும், என்னை பின்பற்றினால்தான் நீங்கள் வெற்றியாளர்களாக ஆக முடியும் என்று அறைகூவல் விட்ட ஒரு தலைவரை உலகத்தில் பார்க்க முடியாது. கடந்த காலங்களிலும் நாம் பார்த்ததில்லை, நிகழ்காலத்திலும் நம்மால் பார்க்க முடியவில்லை. இவ்வளவு உத்தரவாதம் கொடுக்கின்ற தலைவர் யார்? அரசியல் தலைவரை பார்க்க முடியுமா? ஆன்மீக தலைவரை பார்க்க முடியுமா? செல்வ சீமான்களாக வாழ்கின்றவர்களை பார்க்க முடியுமா? இல்லை, யாருமே இப்படி சொன்னதில்லை. என்னை பின்பற்று, நீ வெற்றி பெறுவாய் என்று யாருமே சொல்லவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அரிய சவாலை, ஒரு அரிய உத்தரவாதத்தை மக்களுக்கு கொடுத்து தன்னை பின்பற்ற வேண்டும் என்று சொன்ன ஒப்பற்ற தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். எனவே அவர்கள் மனிதகுலம் முழுவதற்கும் நேசத்துக்குரியவராக இருக்கிறார். மனிதர்கள் யாராலும் வெறுக்க முடியாத ஒரு நல்ல மனிதராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த நல்ல மனிதரை நாம் எல்லோரும் நேசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் காட்டிய வழியிலே வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுக்காக வேண்டி இறைவனிடத்திலே பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த நல்ல மனிதருக்கு, அந்த முன்மாதிரியாக இருக்கின்ற அந்த மனிதருக்கு வல்ல இறைவன் எல்லா விதமான அருள் பாக்கியங்களையும் சொரிந்தருள்வாராக. மறுமையிலே சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அவருக்கு கொடுத்தருள்வாராக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.